ஆனா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் விலகி வராங்க. இப்போ கூட வந்து ஆஹ், மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த
தமிழர் தமிழரசு
தமிழரசன் வந்து கடிதம் விலக விலக- விலகுறதா கடிதம் கொடுத்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இப்பதான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஒரு தகவல் வந்திருக்கு.
கொடுத்துருக்கு, கடிதம் கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்கு
அது
தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு முரணாக செயல்படுறீங்கன்னு சொல்லி அது அதை சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க.
அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
ஸோ அவருக்கு வேற கருத்து இருக்கலாம், அது சரி. அந்த அவர் கருத்தோட பொருத்தி போகிற இயக்கங்களில் போய் இணைஞ்சு இயங்கலாம். அது இருக்கிறது தான்.
சார், நீங்க இப்ப சொல்லும் பொழுது வந்து நான் இந்த கட்சி வந்து அப்படி உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்ற, உங்கள்கிட்ட சேர்ந்து வரவங்க அப்படிதான் வந்திருக்காங்க. அப்புறம் ஏன் வந்து உங்களோட விலகி போறதுக்கான காரணம் என்ன? நீங்க உங்களோட உங்கள்கிட்ட சிந்தனை சேர்ந்து தான் வராங்க.
தன்முனைப்பு தான், தன்னை முன்னிறுத்திக்கிறதா. நான் தான் கட்சி, நான் தான் நான் தான் கட்சி. மதுரைனா நான் தான், ஈரோடுனா நான் தான், சேலம்னா நான் தான்.
அது இருக்கு சார். ஆனா நீங்க
அதாவது கட்சியில கட்சியில ஒரு கோட்பாடு இருக்கு. கட்சிக்காக நான், புரியுதுன்னு நினைக்கிறேன். கட்சிக்காக நான், கட்சியில் நான், அவன் தான் கட்சியில் இருக்க முடியுமே. கட்சியே நான் அப்படின்னு நினைக்கிறது கஷ்டம். அது கட்சியின் வளர்ச்சியை வந்து ஒரு நீண்ட இலக்கை நோக்கி பயணிக்கிற பயணத்திற்கு பெரிய இடையூறா, தடை கற்களா, ஆங்கிலத்தில் செக் போஸ்ட்னு சொல்லுமே, அது மாதிரி நின்றுக்கிறோம். அது கஷ்டம். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம வேற ஒரு வளர்ச்சிக்காக வேற ஒரு ஆட்களை எல்லாம் இணைக்கும் போது தேவையற்ற முரண்கள் வருது. அது இந்த நமக்காக அவங்க வேற ஒரு எதிர்பார்ப்போட விலக வேண்டியது வருது. அதை பற்றி ஒரு பெரிய பேரியக்கம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வளர்கிற ஒரு இயக்கம் வந்து ஒரு மரத்தை வச்சு நீங்கள் ஒப்பிடலாம். பல முறை சொல்லிட்டேன். சில கிளைகளை சில இலைகளை உதுத்துத்தான் தீரணும். இல்லைன்னா அடுத்த கிளை வராது, அடுத்த இலை துளிர்க்காது. அதை போய் பேசிட்டு கூடியதில்லை.
சார் கருத்து இல்ல சார். இப்ப என்னன்னா சீமான் அவர்கள் வந்து கருத்தை வாங்க மாட்டாருன்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு. அது எது இருக்கா சார்? அந்த மாதிரி ஜனநாயக ரீதியா இருக்கா சார்?
அவங்க கருத்து என்ன தம்பி?
அவ்வளவுதான் அந்த கேள்வி, அவ்வளவுதான்.
அவங்க கருத்து என்ன? கருத்து என்னன்னு சொன்னா தானே கேட்கணும்.
கேட்க மா கேட்க மறுக்கிறீங்கன்றதான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க சார். அதான்
உன் கருத்து என்னன்னு சொன்னா தானே கேட்க முடியும்.
கருத்து சொன்னாதான் நீங்க ஒரு மாதிரியா அவதூறா பேசுறீங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கருத்து கேட்டா காளியம்மா போன்றவர்கள் வந்து ஒரு மாதிரியா பேசுகிறாரு.
அவதூறு இது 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 ஒரு பேச்சு. ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்க முடியாது தம்பி. அடிமை இனத்தின் உரிமைங்கிற கருத்தை தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. இங்க வந்து கருத்துனா என்னை ஏன் முன்னாடி நிறுத்தல, என்னை ஏன் முன்னாடி நிறுத்தல, வெளிப்படையா அவங்களுக்கு சொல்லணும்னா, இப்ப விலை போறவங்களாம் சீமான் செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு இதை சொல்லணுமா? நான் இந்த பிரச்சனையில தான் எல்லாருக்கும் போட்டி பிரச்சனை. கட்சியில என்னைய வளர விடலைங்கிறீங்க. கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ள நீங்க தனியா எப்படி வளருவீங்க? நீங்க எல்லாம் சொல்லுங்களேன். கட்சிக்குள்ள நீங்க என்னைய வளர விடலை, யாரையும் வளர விடலைன்னா கட்சிக்குள்ள எப்படி வளருவ? கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ள நீ எப்படி வளருவ? உனக்கு ஒரு கூட்டத்தை சேர்ப்ப, அந்த கூட்டத்துக்குள்ள நான் தான் காட்டுவ. அதுதான் கட்சிக்குள்ள தன்னை வளர்க்குறது. இப்ப இது கட்சியை வளர்க்குமா சிதைக்குமா? நான் நிக்கிற இடத்துல நின்று இந்த படையை நடத்தி பாருங்க, உங்களுக்கு தெரியும். தம்பி, கட்சியில் ஒரு கோட்பாடு இருக்கு. எதையும் ஜனநாயக பூர்வமா முடிவெடுத்து சர்வாதிகாரமா செயல்படுத்தணும். எதையும் அறிவுபூர்வமா சிந்திச்சு உணர்வு பூர்வமா செயலாக்கம் பண்ணணும். இல்லைன்னா அது வெல்லாது.
வெளியே வந்தவர்கள்
அதிகாரமா சீமான் செயல்படுகிறாரு அப்படின்னு.
அது இல்லைன்னா நீங்க அது இல்லைன்னா வந்து நடத்த முடியாது, நடத்தவே முடியாது.
அதெல்லாம் கட்சி நடத்த முடியாது. அப்படிதான்.
நீங்க நடத்தி பாருங்க. இல்ல நீங்க நடத்தி பாருங்க. இல்ல நேருல இருந்தோ, தாத்தா காமராஜ் இருந்தோ, பேரறிஞர் அண்ணால இருந்தோ, ஐயா கருணாநிதியில இருந்தோ, எல்லாம் அப்படி இல்லைன்னா அண்ணன் வைகோ மாதிரி ஆளுகளை எல்லாம் ஏன் வெளியேற்றணும்? ஒரு கட்சிங்கிறது சர்வாதிகாரம்ங்கிற சொல்லையும் நீங்க கொடுங்கோன்மையும் குழப்பிக்க கூடாது. சர்வாதிகாரம்ங்கிற ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருந்தே ஆக முடியும்னு ஐயா இறையன் எழுதுனது இருக்கு.
சார், அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வார்த்தை சேர்க்கிறீங்க சார், ஜனநாயகப்படியா கேட்டு சர்வாதிகாரமா நடக்கணும்னு சொல்றீங்க. கரெக்ட்.
ஜனநாயகபூர்வமா முடிவெடுக்கணும், சர்வாதிகாரமா தான் செயல்படுத்தணும். அங்கேயும் போய் ஜனநாயகமா செஞ்சா செய்யுங்க தம்பி, செஞ்சா செய்யுங்க, செய்யலைன்னா போங்கன்னா, படிச்சா படிங்க, படிக்கலைன்னா போங்கன்னா நல்ல மாணவர்களை நீங்க உருவாக்க முடியாது.